பற்பல பாஷை. இந்த பற்பல பாஷைக்கு நிறைய கன்ஃபியூஷன்ஸ் இருக்கு இன்னைக்கு. பற்பல பாஷைனா என்ன, அந்நிய பாஷைனா என்ன? இன்னைக்கு இந்த ரெண்டத்தையும் போட்டு குழப்பிக் கொள்றாங்க. அந்நிய பாஷை வேறு, பற்பல பாஷை வேறு. இப்போ பரிசுத்த ஆவியானவர் ரெண்டாம் அதிகாரத்தில் இறங்குகிறார். ரெண்டாம் அதிகாரத்தில் அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் அவர் இறங்கும் போது அவர்கள் அந்நிய பாஷை பேசவில்லை, பற்பல பாஷை பேசினார்கள். அங்க இருக்கிற அத்தனை பேரும் சொல்ற வார்த்தை, இவர்கள் நம் ஜென்ம பாஷையில் பேசுகிறார்கள். அவங்களுக்கு அது இறங்கும் போது அந்த வரம் அவர்களுக்குள்ளே கிரியை செய்யுது. ஏன்? அங்கே உள்ளவர்களுக்கு அது பேசுவதற்கு, அங்கே உள்ளவங்களுக்கு காஸ்பல். அங்க பேசி பேதுரு எழுந்து நின்று பேச தொடங்குகிறார். பேசின உடனே 3000 பேர் ரட்சிக்கப்பட்டாங்க. அப்ப தெரிஞ்சு கொள்ளணும், இந்த வரத்தினுடைய நோக்கமே ஆத்தும ரட்சிப்பு. அந்த பாஷை அங்க கிரியை செய்யும் போது உடனடியாக ஒரு கூட்டம் ரட்சிக்கப்படுது. இதுதான் பற்பல பாஷை. இந்த வரம் கிரியை செய்யும். இந்த பற்பல பாஷையும் அந்நிய பாஷையை கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறோம். அந்நிய பாஷைனா என்ன? அந்நிய பாஷை பேசுகிறவன் கர்த்தரோடு கூட ரகசியம் பேசுகிறான். அந்நிய பாஷை பேசுகிறவன் தனக்குத்தானே பக்தி விருத்தி உண்டாக பேசுகிறான். இது உங்களுக்கும் தேவனுக்கும் உள்ளது மட்டும். இது பப்ளிக்கா பேச வேண்டியது அல்ல, பப்ளிக்கா பேசக்கூடாது. ஏன்னா வசனம் தெளிவா சொல்லுது, 2 பேர் 3 பேர் இருக்கிற இடத்துல என்ன செய்யாதீங்க, அந்நிய பாஷையை பேசாதீங்க, கூடி வரும்போது பேசாதீங்கன்னு இருக்கு. அப்ப நம்ம பேசுறாங்களே, இன்னைக்கு சபைகள் எல்லாம் பேசுறாங்களே, தவறு இல்லையா? ஒரு காலகட்டத்தில் இது ஏன் அனுமதிக்கப்பட்டதுன்னு நான் உங்களுக்கு சொல்றேன். ஏன் இது அனுமதிக்கப்பட்டது? அன்னைக்கு எழுதும் போது பவுல் தெளிவாக எழுதிட்டாரு. சில நேரத்தில் நம்ம என்ன பண்றோம்னா, சில மாடிஃபிகேஷனை சிலது பண்றோம், அது தப்பா போயிடுது. இப்போ உதாரணமா கிதியோன் ஒரு ஏபோத்து பண்ணாரு. அந்த ஏபோத்து பின்னாட்களை என்னவா மாறிடுச்சா? விக்கிரகமா மாறிடுச்சு. அவர் பண்ண நோக்கம் நல்ல நோக்கம், ஆனா அதனுடைய விளைவு விக்கிரகம். அதனால தான் சொன்னேன், நல்ல நோக்கத்தில் செய்யறத கூட கர்த்தர் சித்தம் இருந்தா தான் செய்யணும், இல்லைன்னா செய்யக்கூடாது. நல்ல நோக்கம் தான், சபை வளர்ச்சிக்கு இது நல்ல நோக்கம் தான். நான் ஒரு சின்ன மாடிஃபிகேஷன் பண்றேன், நீங்க பண்ணுங்க, ஆனா அது கர்த்தர் சித்தமான்னு கேட்கணும். கர்த்தர் சித்தம் இல்லாம நல்ல விஷயத்தை நீங்க செய்தாலும் அது ஒரு நாள் விக்கிரகமாக மாறும். இப்போ மோசே நியாயப்பிரமாணத்துல சில தளர்வுகளை கொடுக்கிறார். இப்போ ஜனங்கள் வந்து என்ன சொல்றாங்க இயேசு கிட்ட, எங்களுக்கு மோசே இப்படி சொல்லியிருக்கிறாரு. அப்ப இயேசு சொல்றாரு, உங்கள் இருதயத்தின் கடினத்தின் நிமித்தமே மோசே அப்படி சொன்னான், ஆதி முதல் கொண்டு அப்படி இல்லைங்கிறாரு. அப்படின்னா என்ன அர்த்தம்? அவருடைய மைண்ட் செட்ல அவங்க கொடுத்த நியாயப்பிரமாணத்தில் அப்படி இல்லை. இந்த ஜனங்களுடைய நெருக்குதல், ஜனங்களுடைய சிச்சுவேஷன்ஸ், அதுக்காக ஒரு மாடிஃபிகேஷனை மோசே உண்டு பண்றாரு. இயேசு வரும்போது அது என்னவா மாறி இருக்குது? தப்பாய் மாறி இருக்குது. அதைத்தான் சொல்ல வரேன். பல நேரங்கள்ல சபை பிதாக்கள் என்ன செய்யறாங்க, தங்கள் சபையின் வசதிக்கு ஏற்ற மாதிரி சில மாடிஃபிகேஷனை பண்றாங்க. அப்படி பண்ணாதான் சபை நடத்த முடியும்னு அவங்களே முடிவெடுத்து அந்த ஸ்ட்ரிக்ட்னஸ்ல இருந்து கொஞ்சம் லிபரலுக்கு போறாங்க.
அப்போ அந்த லிபரல் போகும்போது ஒரு நாள் அந்த மாடிஃபிகேஷனு அவங்களுக்கு விரோதமாக எழும்பி நிற்கும். அதுதான் நடக்குது. அந்த மாதிரி தான் இந்த அந்நிய பாஷை இன்னைக்கு மாட்டிக்கிட்டு முழிக்குது. எதனால்? ஒரு காலத்தில் பெருமளவு நம்ம இந்தியாவில் வந்து இந்துக்கள் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு வந்தாங்க. கணவனுக்கு தெரியாமல் மனைவி ரட்சிக்கப்பட்டு வந்தாங்க, தாய் தகப்பனுக்கு தெரியாமல் பிள்ளைகள் ரட்சிக்கப்பட்டு வந்தாங்க. இப்படி ரட்சிக்கப்பட்டு, அதாவது ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு சபைக்குள்ளே வரும்போது அவர்கள் பரிசுத்தாவின் அபிஷேகத்தை பெறும்போது, ஆவியில நிறையும் போது, அந்நிய பாஷையை பேசும்போது, அந்த அந்நிய பாஷையை பேசுறதுக்கு வீட்டில் அவங்களுக்கு என்ன இல்லை, வழி இல்லை. அங்கே பேச முடியாது. அங்கே எல்லாருமே இயேசுவை அறியாதவர்கள். இயேசுவை ஏற்றுக்கொள்ள தெரிஞ்சா அடி பின்னிடுவாங்க. எனக்கு தெரியும், எத்தனையோ அப்படிப்பட்டவர்கள் கஷ்டப்பட்டிருக்கிறது எனக்கு தெரியும். பைபிள் வாசிக்க முடியாது அவங்களால. தாய் தகப்பனுக்கு தெரிஞ்சால் அவ்வளோதான். பாத்ரூமில் போய் வெளியிருந்து வீட்டுக்கு போகும்போது பைபிள் பேஜை கிழிச்சிட்டு போய் பாத்ரூமுக்கு போய் அந்த பேஜை படிச்சுட்டு மறுநாள் அந்த பேஜை கொண்டு வந்து வச்சுட்டு அடுத்த பேஜை கிழிச்சிட்டு போய் படித்தவங்களாம் இருக்கிறாங்க. ஏன்னா வீடுகள் அவ்வளோ கஷ்டம். அப்போ அந்த மாதிரி மக்களுக்கு அந்நிய பாஷை பேசுவது கஷ்டம், வீட்டில் ஆவியில் நிறைவது கஷ்டம். அதனால் என்ன பண்ணாங்கன்னு கேட்டிங்கன்னா, சபைகளுக்கு வரும்போது பேசுவதற்கு என்ன பண்ணாங்க, அனுமதி கொடுத்தாங்க. இப்போ அது எப்படி கிதியோனுடைய ஏபோத்து விக்கிரகமாக மாறிச்சோ, இப்போ அந்த அந்நிய பாஷை இப்போ எப்படி வந்து மாறி நிற்குதுன்னு கேட்டிங்கன்னா, அந்நிய பாஷை பேசினால்தான் நீ பரிசுத்தாவியை பெற்றுக்கொண்டதுக்கே அடையாளம். அந்நிய பாஷை இல்லாவிட்டால் உனக்கு பரிசுத்தாவி இல்லைன்ட்டாங்க. உங்களுக்கு தெரியுமா, நீங்கள் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டதே பரிசுத்த ஆவியானவர் நடத்ததுனால தான் நீங்கள் ஏற்றுக்கொண்டவே செஞ்சீங்க. பரிசுத்த ஆவியானவர் உங்களை நடத்தாவிட்டால் நீங்கள் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டிருக்கவே முடியாது. பரிசுத்த ஆவியானவர் உங்களை நடத்தாவிட்டால் நீங்கள் ஞானஸ்நானத்துக்கு ஒப்பு கொடுத்திருக்கவே மாட்டீர்கள். உங்களை நடத்துனதே பரிசுத்த ஆவியானவர் தான். அப்ப அந்நிய பாஷை இல்லாவிட்டால் பரிசுத்த ஆவி இல்லை. இதுல என்ன பிரச்சனைன்னா, இவங்க ஆவியில நிறையிறாங்க இல்லையா, இந்த அந்நிய பாஷை பேசுறாங்க இல்லையா, அதுதான் இங்க மேலிருந்து நடத்துறவருக்கு அளவுகோல். இப்ப சபை காங்கிரிகேஷன் ஸ்பிரிச்சுவலா இருக்குதா இல்லையாங்கிறதையே அவர் இந்த நிறையறதை வச்சுதான் கண்டுபிடிச்சிக்கிட்டு இருக்கிறாரு. அவங்க நல்லா குதிச்சாங்கன்னா ஜனங்கள் இன்னைக்கு ஆவியிலே அற்புதமாய் நிறைந்தார்கள். ஏன் அமைதியை ஆராதிக்க முடியாதா? உங்களுக்கு தெரியுமா, ஆடி ஆராதிக்கிறத விட அமைதியான ஆராதனையிலே வல்லமை ஜாஸ்தி. நான் எதையுமே குறை சொல்லலை, இதை காட்டிலும் அதுல மகத்துவம் இருக்கு. பவுல் சொல்றாரு, நான் அந்நிய பாஷை பேசும்போது என் கருத்து வீணாக இருக்கும். நான் என்ன பேசுறேன்னு எனக்கே தெரியாது, ஆனா பேசிக்கிட்டு இருக்கிறேன். ஆனா உண்மை தெரியுமா, பாஷையே இல்லாமல் முழங்கால் படியிட்டு உன் இருதயம் ஒரு புத்தியுள்ள ஆராதனை பண்ணும்போது உன் இருதயம் உடைந்து உன் கண்களிலே தண்ணீர் ஒன்று வரும். அது தேவனோடு கூட உன்னை இணைக்கும். அந்த ஆராதனைக்கு ஈக்குவல் வேற ஆராதனையே கிடையாது. அதுதான் உன் ஆத்மாவை ஊத்துறது அவர் பாதத்துல.
அதுதான் அளவுகோல். இன்னைக்கு எல்லாருமே இந்த அந்நிய பாஷையை அளவுகோலாக மாற்றிட்டோம். அதனுடைய விளைவு என்ன? பற்பல பாஷைக்கும் அந்நிய பாஷைக்கும் வித்தியாசம் தெரியல. இந்த பற்பல பாஷையோடு கூட இணைந்து செயல்படக்கூடிய இன்னொரு வரம் இருக்கு. அதற்கு பேர் தான் வியாக்கானம் பண்ணுதல். எப்பப்பெல்லாம் எங்கெங்கெல்லாம் அந்நிய பாஷை பேசப்படுதோ அல்லது பற்பல பாஷை பேசப்படுதோ அந்த பற்பல பாஷைக்கு விளக்கம் கொடுக்கிற ஒரு ஆள் என்ன செய்யணும்? அங்க இருக்கணும். வியாக்கானம் பண்ணுகிறவன் இல்லாவிட்டால் பேசக்கூடாதுன்னு இருக்கு பைபிள்ல. வசனம் தெளிவா இருக்கு. வியாக்கானம் பண்றவன் அங்க என்ன செய்யணும்? இருக்கணும். வியாக்கானம் பண்றவன் இல்லாட்டா என்ன செய்ய வேண்டாம்? பேச வேண்டாம். இன்னைக்கு நம்ம என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம்? அந்நிய பாஷை பேசுறோம் சபைக்குள்ள. பற்பல பாஷைங்கிறதே இல்லை. பற்பல பாஷையை யாராவது பேசினாலும் வியாக்கானம் பண்றது அவரே பண்ணுவார், பேசுறவரே பண்ணுவார். ஏன்னா பேசுறதுக்கு வேற ஆள் இல்லை அங்க. நான் என்ன சொல்றேன், அவர் ஒரு அந்நிய பாஷை பேசி திருப்பி அதுக்கு அவர் வியாக்கானம் பண்றதுக்கு அவர் அந்த பாஷையிலே பேசிடலாம்ல. அவர் ஒரு பாஷையில பேசி திருப்பி அவரே வியாக்கணம் பண்றதுக்கு அவர் எதுக்கு ஒரு பாஷையில பேசி வியாக்கணம் பண்ணணும்? நேரடியாக அந்த பாஷையில பேசிடலாமே. இன்னைக்கு நிறைய பேருக்கு அதான் பிரச்சனை. இப்போ சொல்றேன், பற்பல பாஷையில பேசும்போது ஒரு சிலர் ரட்சிக்கப்பட்டதுக்கான சாட்சி இருக்கு. சம்பந்தமே இல்லாமல் ஒருத்தர் வந்து அங்கே உட்காந்துருந்தாரு, அவருக்கு தமிழும் தெரியாது இங்கிலீஷும் தெரியாது, அப்போ இவர் ஆராதிச்சதுல அவர் ரட்சிக்கப்பட்டார் இருக்கு, நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் வியாக்கணம் பண்ற ஒருத்தர் இருக்கணும்னு பைபிள் சொல்லுது. இதெல்லாம் வந்து எக்ஸம்ஷன் கேஸ், ஏதாவது ஒன்று ரெண்டு இப்படி நடந்திருக்கும். அதனால இதைத்தான் நம்ம என்னவே செஞ்சிட முடியாது, 100% ப்ரூஃபாக வச்சுக்கிட்டு செய்ய முடியாது. இப்போது தாமஸ் ஆல்வா எடிசன் ஒரு நாள் அவருடைய லேபில் ஆக்சிடென்ட் நடந்துருச்சு. ஆக்சிடென்ட் நடந்து எல்லாம் தீப்பத்தி எரிஞ்சு போச்சு. மறுநாள் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிட்டு போகும்போது ஒரு குடுவையில் பார்த்தா சம்பந்தம் இல்லாத ரெண்டு திரவியங்கள் கலந்து, கெமிக்கல்ஸ் கலந்து ஒரு புது கெமிக்கல் உருவாகி இருந்துச்சு. இது தாமஸ் ஆல்வா எடிசனுக்கு தெரியாது. அந்த உருவான உடனே தாமஸ் ஆல்வா எடிசன் என்ன பண்ணுறாரு, அதை பார்த்துட்டு இது நல்லா இருக்கே, இது மூலமாக இது செய்யலாமேன்னு கண்டுபிடிச்ச உடனே அவர் என்ன பண்ணுறாரு, இதையும் இதையும் கலந்தா இது கிடைக்கும்னு கண்டுபிடிச்சாரு. இப்போ அது கண்டுபிடிச்சது எதனால? ஒரு ஆக்சிடென்ட்னால. இப்போ நம்ம இதை முன்னுதாரணமாக எடுத்துக்க முடியுமா? ஒவ்வொரு முறையும் ஆக்சிடென்ட் நடந்தால் புது புது காரியம் கிடைக்கும். ஆகவே நாம் எல்லோரும் லேபை பற்றி எரிய விடுவோம்னு சொல்ல முடியும்? சில நேரங்கள் அது நடக்கும்போது ஒரு சிலர் ரட்சிக்கப்பட்டுறாங்க. அதை நம்ம என்னவா எடுக்க முடியாது, உதாரணமாக முன்னுதாரணமாக எடுக்க முடியாது. இன்னைக்கு அதான் நடந்துட்டு இருக்கு. ரெண்டாவது, இந்த வியாக்கணம் பண்ணுதல் இருக்கு பார்த்தீங்களா? இது வெறுமே பாஷைகளை வியாக்கணம் பண்ணுதல் மட்டும் இல்லை, டிரான்ஸ்லேஷனும் இதில் வரும். அது ஒரு வரம். பைபிள் டிரான்ஸ்லேஷன் பண்ணுவாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க. எனக்கு இந்த வசனத்தை தியானிச்சுட்டு இருந்தபோது எனக்கு திடீர்னு ஆண்டவர் ஒரு காரியம் சொல்லி கொடுத்தார். நீங்கள் பாருங்க, பெல்ஷாத்சாருடைய அரண்மனையில் ஒரு கை வந்து எழுதுது, சவுற்றில் எழுதுது. அதை எழுதும் போது அதை வியாக்கானம் பண்ண யாராலையும் அங்கே கூடாமல் போயிற்று. அப்போ வந்து பெல்ஷாத்சார்ட்ட சொல்றாங்க, தேவனுடைய ஆவியை பெற்ற ஒரு மனுஷன் இருக்கிறான், அவன் வந்தா இதை என்ன செஞ்சிருவான்? படிச்சிருவான். அப்ப இந்த மொழியை படிக்கக்கூடிய ஒரு ஆவியினுடைய வரம் யாருக்கு கிரியை செய்து? தானியேலுக்கு கிரியை செய்து. இதுதான் வியாக்கானம் பண்ணுதல். மேனே மேனே தெக்கல் உப்பாசின்றதெல்லாம் அவர் படிச்சு அங்க வியாக்கானம் பண்ணி சொல்றாரு பாருங்க, அதுதான் வியாக்கான வரம். இந்த வியாக்கான வரங்கிறது வெறும் அந்நிய பாஷைக்கு கூட, அந்நிய பாஷை பேசுற இடத்துல அல்லது பற்பல பாஷை பேசுற இடத்துல வியாக்கான வரம் இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். ஆனா வியாக்கான வரம் தனியாயும் கிரியை செய்யும், டிரான்ஸ்லேஷன்ல கிரியை செய்யும், பல இடங்கள்ல அது வந்து மொழிபெயர்த்து கொடுக்கும். மொழிபெயர்ப்பு ஒரு டிரான்ஸ்லேஷன் ஒரு பெரிய வரம், எல்லாராலையும் பண்ண முடியாது. இங்கிலீஷ் தெரிஞ்சவங்க எல்லாம் டிரான்ஸ்லேட் பண்ணிட முடியாது, அந்த வரம் இருக்கணும். அந்த அந்த இடத்துக்கு தான் அந்த டிரான்ஸ்லேஷன் கிஃப்ட் உள்ளவங்களை நீங்கள் பார்த்தாலே தெரியும். அவங்க டிரான்ஸ்லேட் பண்ணுற மெத்தடுக்கும் மற்றவங்க பண்ணுறதுக்கும் ஒரு ஃபயர் அவங்களதுல இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்களுடைய அந்த டிரான்ஸ்லேஷனுக்குள்ள ஒரு வல்லமை கிரியை செய்கிறத நீங்கள் பார்ப்பீங்க. அந்த பிரசங்கியார் என்ன பிரசங்கம் பண்ணுறாரோ அதே ஸ்பிரிட்ல அதே எமோஷ்னல்ல இவர் கொடுப்பாரு. அதாவது இந்த பிரசங்கியார் சொல்றத கீழே இருக்கிற ஜனங்கள் மொழி தெரியாவிட்டாலும் அவர் சொல்லக்கூடிய பாரம் இவர் வழியாக அங்கே போயிடும். அதுதான் அந்த வரம், அதுதான் வியாக்கண வரம். இந்த வியாக்கண வரம் சபைக்குள்ள இருக்கணும். அப்படி இருந்தால் எந்த மொழிக்காரனும் நம்ம சபைக்கு வரலாம். நம்ம இல்லைன்றதுனால என்ன பண்ணிட்டோம் தெரியுமா? அதான் சொல்றேனே லூப் லைன். நம்ம என்ன பண்ணிட்டோம் தெரியுமா? எங்களுடைய சபைகளிலே ஒரு இங்கிலீஷ் சர்வீஸ் நடக்கிறது, எங்களுடைய சபையிலே ஒரு இந்தி சர்வீஸ் நடக்கிறது. நான் நடத்துறத தப்புன்னு சொல்லலை, திருப்பியும் சொல்கிறேன், இது நம்முடைய வீக்னஸ்னுடைய வெளிப்பாடு. உன் சபையில் இந்திக்காரன் வந்து உக்காந்தாலும் உங்கள் சபையில் இங்கிலீஷ்காரன் வந்து உக்காந்தாலும் ஒரே ஆராதனை, ஒரே ஆவியானவர் அவனோடு கூட பேசுவார். அங்கே வியாக்கரண வரம் கிரியை செய்யும், அவனுக்கு அது புரியும், புரியும்படி செய்யணும். ஒருவேளை அதிகப்படியாக இந்தி மக்கள் வந்துட்டாங்க, அவங்களுக்கு ஒரு தனி ஆராதனை தேவைப்படுது அப்படிங்கிறது வேற, அது வேற விஷயம். இப்போ ரெண்டு பேர் இருப்பாங்க, அந்த ரெண்டு பேருக்காக நம்ம என்ன செய்யணும்? இப்போ இந்தி ஆராதனை ஏன் என்ன, அவங்க ரெண்டு பேரும் புரியாமல் கஷ்டப்படுறாங்க, புரிய வைக்கணும். ஆவியானவர் இருந்தால் அது நடக்கும். அங்கே ஒரு டிரான்ஸ்லேட்டர் ஒருத்தர் வரணும், அந்த வரம் பெற்றவன் இருக்கணும். நல்லா கவனிங்க, ஒரு மொழி தெரியாத ஒரு ஆளை கொண்டு வர்ற ஆவியானவர் அவங்ககிட்ட பேசணும்னு அவருக்கு தெரியாதா? உங்களை தடுமாற பண்றதுக்கு தான் கூப்பிட்டு வர்றாரா? அந்த ஆத்மா உங்க சபை கூட்டு வந்தது யாரு? ஆவியானவர் தானே. அப்போ ஆவியானவர் அவனை பேசுறதுக்கு அவனை புரிய வைக்கிறதுக்கு ஏதோ ஒன்று செய்வார் தானே. அதுதான் சொல்றேன், இந்த 9 வரத்தையும் சபை என்ன செய்யணும்?
வளர்க்கணும். வளர்க்கும் போது இந்த வரங்களெல்லாம் சபைக்குள்ள கிரியை செய்யணும். நாம இந்த மாதிரி வரத்திலலாம் கான்சென்ட்ரேட்டே பண்ணலை, இதை பற்றிலாம் நம்ம கவலையே படலை. ஆனால் சில ஊழியர்கள் எங்கள் இதில் ஹிந்திக்காரங்க வராங்க, அவங்களுக்கு தனியாக ஒன்று வேணும். அவங்க பாரப்படும் போது கர்த்தர் அவர்களுக்கு என்ன செய்கிறாரு? சில வழிவாசலை திறந்து கொடுக்கிறார். திருப்பியும் சொல்கிறேன், தனி இந்தி ஆராதனை நடத்துறது தப்பு இல்லை, தனி இங்கிலீஷ் ஆராதனை நடத்துறது தப்பு இல்லை. நீங்கள் தப்பாக எடுத்துக்காதீங்க. எத்தனை பேர் வந்தாலும் புரியும்படி ஒரு வியாக்கானம் பண்ணுறன்னு ஒன்று இருக்கணும். ஒருவேளை அதிகப்படியாக ஆயிட்டாங்க ஹிந்தி பேசுகிறவங்க, அவங்களுக்கு தனி ஆராதனை நடத்துறது ஒரு தப்பும் கிடையாது. உடனே மிஸ்இன்டர்பிரேட் பண்ணிக்க கூடாது. அதை தான் சொல்ல வரேன். நிறைய பேர் ஒரு 2 பேர் இருக்கிறாங்க, அவங்களுக்கு புரியாமல் போகவே கூடாது, புரியணும். அதுக்கு ஒரு வியாக்கானம் பண்ணுறவர் அங்கே இருக்கணும், அந்த வரம் கிரியை செய்யணும். அதுக்கு சொல்ல வரேன். இந்த 3 வரங்களும் பேசும் வரங்கள் இன்ஸ்டன்ட்டாக ஆத்துமாக்களை பரலோகத்துக்கு கொண்டு வரும். ஜனங்களை உடனடியாக திருப்போம், ஜனங்களை தன் பக்கம் திருப்போம். அதனால தான் இந்த வரம் கிரியை செஞ்ச உடனே 3000 பேர் ரட்சிக்கப்பட்டாங்க. இயேசு கிறிஸ்து அங்கே நாத்தான்வேலை பார்த்து பேசின உடனே உடனே அவன் ஆண்டவரை ஏற்றுக்கொள்கிறான். அதனால தான் பவுல் சொல்வார், தீர்க்க தரிசன வரத்தை நாடுங்கள், கேர்ஃபுல்லாக இருந்து கொள்ளுங்க, வரங்கள் தவறாய் பயன்படுத்தப்படுகிறது. இந்த செய்தியினுடைய நோக்கமே, இது ஏன் போடுறோம், இப்படி ஒரு காரியத்தை கொடுக்குறோம்னா, ஜனங்களுக்கு சத்தியத்தை அறிய வேண்டும், நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா கடைசி காலத்தில் ஏமாற்றுகிறவர்கள் அதிகமாய் வர தொடங்கிவிட்டார்கள். ஜனங்களை கொண்டு போய் ஏமாற்றி செய்கிறவங்க நிறைய பேர் வந்துட்டாங்க. அதனுடைய விளைவாய் நாங்கள் சொல்லுகிறோம்.